செல்வியால் மேச்சேரி வரை போக முடிந்ததே தவிர அவள் தங்கையைக் காண முடியவில்லை. சுகந்தி தங்கள் இருப்பிடத்திலேயே இருக்கிறாளோ? நான் சரியாகத் தேடவில்லையோ என்ற எண்ணமும் செல்விக்கு இருந்தது. மேச்சேரியின் பாதுகாப்பு சுவர் வரை வந்தாள் செல்வி. பிரமாண்டமான பாதுகாப்பு சுவர் அது. அதனுடைய ஒரு கதவின் அருகில் வந்தாள். உடலை விற்க வந்திருக்கிறீயா என்று சுவரிலிருந்த ஒலிபெருக்கியில் ஒரு ஆணின் குரல் கேட்டது. இல்லை, நான் ஒரு இளம்பெண்ணைத் தேடி வந்தேன். இங்கே இன்று யாராவது வந்தார்களா என்று கேட்டாள் செல்வி. ஒலிபெருக்கியிலிருந்து ஒரு பதிலும் வரவில்லை. தயவு செய்து சொல்லுங்கள். என்னால் என்ன செய்ய முடியும்? அவள் என் தங்கை. அவள் பெயர் சுகந்தி என்று மீண்டும் கேட்டாள் செல்வி. ஒரு நிமிடம் வரை அந்த ஒலிபெருக்கியிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. செல்வி அவளுடைய கண்ணீர் நிறைந்த கண்களுடன் அந்த ஒலிபெருக்கியையே பார்த்துக் கொண்டிருந்தாள். ஆம், அதிகாலை நேரத்தில் ஒரு பெண் இங்கே ஈடன் விர்ச்சுவல் நிறுவனத்திடம் தன் உடலை விற்றாள். உன் தங்கையை பார்க்க வேண்டும் என்றால் நீயும் உன் உடலை விற்க வேண்டி வரும். இதுதான் உலகம், நான் என் வேலையைச் செய்கிறேன். நீ இங்கிருந்து போ என்ற அந்த ஆணின் குரல் ஒலிபெருக்கியில் கடுமையாகக் கேட்டது. செல்வி அழுது கொண்டே திரும்பி நடந்தாள். தன் கடைசி சொந்தத்தையும் இழந்து விட்டதாக அவள் தங்கையை நினைத்து நினைத்து அழுதாள். அந்த வாரம் முழுவதும் அவ்வப்போது அவளுக்கு அழுகை வரும். அவள் அழுவாள். அழுகை ஒரு வகையான மனநோய் மருந்து. அவள் கொஞ்சம் கொஞ்சமாகத் தங்கையின் மீது இருந்த பாசத்தை அழுகையால் கரைத்து விட்டாள். அடுத்த சில மாதங்களில் அவள் தங்கையை பழைய நினைவாக ஆழ்மனத்தில் தள்ளிவிட்டு தன் அன்றாட பணிகளில் கவனம் செலுத்தத் தொடங்கினாள். அடுத்த 2 வருடங்கள் கழிந்தன. அவ்வப்போது எங்காவது ஒரு பக்கம் கால் போன போக்கில் நடந்து தன்னை போல் வாழும் யாராவது இருப்பார்களா என்று தேடினாள். ஒருவரையும் அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. செல்வி இப்படி கால் போன போக்கில் நடந்து திரிந்ததில் சில நல்ல விஷயங்களும் நடந்தன. செறிவூட்டப்படாத மாமர செடி ஒன்றைக் கண்டுபிடித்துக் கொண்டு வந்திருந்தாள். அதை நீர்த்தேக்கத்தின் அருகில் நட்டு வளர்க்கிறாள். நாட்டுக் கத்திரிக்காய் விதைகளைக் கண்டுபிடித்தாள். இப்போது சோளத்துடன் கத்திரிக்காயையும் சேர்த்துச் சமைத்துச் சாப்பிடுகிறாள். அப்புறம் ஒரு நாயைக் கண்டுபிடித்து தன்னுடன் வளர்த்து வருகிறாள். அந்த நாயின் பெயர் மணி. இந்த அர்த்தமற்ற வாழ்க்கையில் தன் நிலையை இழக்காமல் தனக்கென்று ஒரு உலகத்தை உருவாக்கிக் கொண்டாள். அடுத்த 2 வருடங்கள் கழிந்தன. இப்போது மணி வளர்ந்து பெரியவன் ஆகிவிட்டான்.
நீர்த்தேக்கத்தில் தண்ணீரின் தன்மை முன்பை விட இப்போது சுத்தமாக இருந்தது. அதனால் அந்த நீர்த்தேக்கத்தில் இப்போது மீன்கள் உற்பத்தி ஆகி நீந்தத் தொடங்கின. இன்னும் சில நாட்டு வகை உணவு செடிகளைத் தேடிப்பிடித்து பாங்கு பண்ணி விதைகளைச் சேகரித்து தன் விவசாய பரப்பை அதிகரிக்கச் செய்திருந்தாள். மிளகாய் செடி, கடுகு செடி, அவரை செடி, கொத்துமல்லி என்று புதிய செடிகளை வளர்த்து பயன்படுத்தத் தொடங்கினாள். அவ்வப்போது மீன்களைப் பிடித்து சுத்தம் செய்து வெறும் மிளகாயை அரைத்து மீன்களில் தடவிச் சுட்டுத் தின்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தாள். அடுத்த 2 வருடங்கள் கழிந்தன. கருப்பு கரும்பை எங்கிருந்தோ கொண்டு வந்திருந்தாள். 2 வாழை மரங்களை வளர்த்து எடுத்திருந்தாள். அந்த நீர்த்தேக்கத்தில் மீன்களுடன் நண்டுகளும் கிடைத்தன. மா மரத்தில் மாம்பழம் அவளுக்குக் கிடைத்தது. மணி என்ற நாய் நடுத்தர வயதைத் தொட்டிருந்தான். இந்த 6 வருடத்தில் செல்வி தன் தங்கையை முழுமையாக மறந்தேவிட்டாள். இந்த வருடத்தின் கோடை தொடங்கியிருந்தது. கரடு முரடான மலைப்பகுதியில் புதிய சப்பாத்திக் கள்ளி செடிகள் முளைத்திருந்தன. பழைய வளர்ந்த சப்பாத்திக் கள்ளி செடிகளில் முள்ளுடன் கூடிய சிவப்பு பழங்கள் இருந்தன. ஒரு நாள் காலை பொழுதில் சில சப்பாத்திக் கள்ளி பழங்களை லாவகமாகப் பறித்து முற்களை ஒரு கல்லில் தேய்த்துத் தட்டிவிட்டு ஒரு பழத்தைப் பிளந்து கரும் சிவப்பான உள்பகுதியை வாயில் போட்டுச் சுவைத்தாள் செல்வி. அப்போது அவள் முன் மண்ணில் படுத்திருந்த மணி மலைப்பாதையை பார்த்துக் குரைத்தான். செல்வி தலையை நிமிர்த்தி மலைப்பாதையைக் கவனித்தாள். ஒரு பெண் மலைப்பாதையில் நடந்து வந்து கொண்டிருந்தாள். செல்வி இப்படி ஒரு நிகழ்வை எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த பெண் நன்றாக உடை அணிந்திருந்தாள். மிகக் கச்சிதமாகத் தலைமுடியை வாரிக்கொண்டை போட்டிருந்தாள். நன்றாகச் செழித்து வளர்ந்த செடியிலிருந்து பறிக்கப்பட்ட முளரி பூவை தலையில் சூடியிருந்தாள். அவள் முகமும் அந்த முளரி பூவைப் போல் செழிப்பாக இருந்தது. உடலுடன் ஒட்டிய கச்சிதமான இளம் சிவப்பு வண்ண நீண்ட கவுன் போன்ற உடையை அணிந்திருந்தாள். அவள் முகத்தைச் செல்வி அடையாளம் கண்டு கொண்டாள். அவள் சுகந்தி என்று செல்வி அடையாளம் கண்டு கொண்டாள். உடனே கையிலிருந்த சப்பாத்திக் கள்ளி பழங்களைக் கீழே போட்டுவிட்டு தன் தங்கையை நோக்கி ஓடினாள். மணி அவள் பின்னால் ஓடி வந்தான். செல்வி தன் தங்கையை இழுத்து அணைத்துக் கொண்டாள். சுகந்தி உயர்தர வாசனை திரவியங்களைச் சூடியிருந்தாள். அதனால் அவளும் முளரி பூ போல மணம் வீசினாள். சுகந்தி, எப்படி நீ நல்லா இருக்கிறாயா? எங்கடி போனே என்று கண்களில் கண்ணீர் அரும்ப கேட்டாள் செல்வி. சுகந்தி தன் கையில் ஒரு பையை வைத்திருந்தாள். அதை அப்படியே கீழே வைத்துவிட்டு, நான் உங்கள் தங்கை சுகந்தி கிடையாது. நான் சமந்தா. இந்த உடலை 3 வருடங்களுக்கு முன்பு நான் வாங்கினேன் என்று ஒரு சங்கடம் நிறைந்த புன்னகையுடன் சொன்னாள் சுகந்தியின் உடலுக்குள் உணர்ச்சியாக இருக்கும் சமந்தா. செல்வி சட்டென்று சமந்தாவை விட்டு விலகி நின்றாள்.
நீ என் தங்கை கிடையாதா என்று தடுமாற்றத்துடன் கேட்டாள். இல்லை என்று சொன்னாள் சமந்தா. என் தங்கைக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள் செல்வி. அவள் மெய்நிகர் உலகில் வாழ்ந்து கொண்டிருப்பாள் என்று சொன்னாள் சமந்தா. இந்த இடம் உங்களுக்கு எப்படித் தெரியும் என்று கேட்டாள் செல்வி. உங்கள் தங்கையின் கொஞ்ச நினைவுகள் இந்த உடம்பிலேயே தங்கிவிட்டது. எனக்கு இந்த இடம் குறித்து தினம் தினம் கனவு வருகிறது. இந்த இடத்தின் மீதும் உங்கள் மீதும் இனம் புரியாத பாசத்தை என் நினைவுகளில் இந்த உடலின் உங்கள் தங்கையின் நினைவுகள் கலந்துவிட்டன. எதையோ தொலைத்துவிட்டது போன்ற ஒரு வகையான ஏக்க உணர்வு என்னை இங்கே வரும்படி செய்துவிட்டது என்று சொன்ன சமந்தாவின் கண்களில் கண்ணீர் அரும்பியது. அவள் செல்வியை நெருங்கி வந்து கட்டிப்பிடித்துக் கொண்டாள். செல்விக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள் செல்வி. தன் அணைப்பிலிருந்து செல்வியை விடுவித்த சமந்தா, நீங்கள் என்னோடு வந்து விடுங்கள். உங்களுக்குத் தேவையான அனைத்தையும் என்னால் செய்து கொடுக்க முடியும். நீங்கள் அங்கே உங்களுக்குப் பிடித்த நபரை திருமணம் செய்து கொள்ள முடியும். என்னுடைய சொத்தில் சரிபாதியை உங்களுக்கு நான் தந்து விடுகிறேன். என்னுடைய பழைய உடலிலிருந்திருந்தால் இந்த அளவுக்கு நல்லவளாக இருந்திருக்க மாட்டேன். ஆனால் இந்த உடல், அதாவது உங்கள் தங்கையின் உடல் என்னுள்ளே நன்றி உணர்வை விதைத்துவிட்டது. செல்வந்தர்களான எங்களுக்கு எப்போதும் உயர் பிறப்பு என்ற அகந்தை உண்டு. இந்த உடலில் என்னால் அந்த அகந்தையை உணர முடியவில்லை. உங்களை என் உடன் பிறந்தவளாகவே உணர்கிறேன் என்று ஒரு ஏக்கத்துடன் பேசினாள் சமந்தா. செல்வி சமந்தாவை விட்டு விலகி நின்றாள்.
நீ என் தங்கை ஆக முடியாது. ஏன் என்றால் என் தங்கையின் உடல் என் தங்கை ஆக முடியாது. நீ யாரோ ஒருத்தி, இங்கிருந்து போய்விடு என்று கொஞ்சம் கோபமாகச் சொன்னாள் செல்வி.
இல்லை, நான் சொல்ல வருவதை புரிந்து கொள்ளுங்கள் என்று பேச முயன்றாள் சமந்தா. என்னத்தை புரிந்து கொள்ள வேண்டும்? உனக்கு இந்த உடல் ஏக்கத்தைக் கொடுத்தால் இதை ஒதுக்கிவிட்டு இன்னும் ஒரு புதிய உடலை வாங்கிக் கொண்டு போக வேண்டியது தானே. உன்னைப் போன்ற செல்வந்தர்களுக்கு எந்த ஆசை வந்தாலும் ஏக்கம் வந்தாலும் உங்கள் பார்வையில் ஏத்தும் அற்றவர்களான நாங்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பதுதான் வேலையா என்ன? எல்லா நேரங்களிலும் உங்கள் பணத்தால் எங்களை விலைக்கு வாங்க முடியாது. புரிந்ததா என்று சொன்ன செல்வி அங்கிருந்து தன் வீட்டை நோக்கி நடந்தாள். அவளைத் தொடர்ந்து மணியும் போய்விட்டான். சமந்தா சிறிது நேரம் செல்வி போவதை பார்த்து கொண்டு நின்றாள். பிறகு சமந்தா அங்கிருந்து போய்விட்டாள். இதன் பிறகு சமந்தா அங்கே வரவில்லை. காலங்கள் மெல்ல நகர்ந்து போகத் தொடங்கின.
கிட்டத்தட்ட அடுத்த 50 வருடங்கள் கழிந்து விட்டன. இந்த நீர்த்தேக்கம் இருக்கும் பள்ளத்தாக்கு பகுதி மிகச் செழிப்பாக மாறிவிட்டது. அந்த மா மரம் பிரமாண்டமான மரமாக இருக்கிறது. இந்த 50 வருடங்களில் செல்வி வளர்த்த 10 நாய்களின் சமாதிகள் அந்த மாமரத்தின் அடியில்தான் இருந்தன. இப்போதெல்லாம் முயல்கள் இந்த பகுதியில் நிறைய இருக்கின்றன. நீர்த்தேக்கத்தின் தண்ணீர் மிகத் தூய்மையாக மாறிவிட்டது. பல வகையான மீன்கள் அந்த நீர்த்தேக்கத்தில் இருக்கின்றன. முருங்கை மரத்தின் அருகில் 2 தென்னை மரத்தை வளர்த்திருந்தாள் செல்வி. அவள் வாழ்க்கை முழுவதும் இந்த நிலத்தோடு மட்டுமே. இந்த நிலத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பவள் செல்வி. வயதான செல்வி இப்போது அவள் படுக்கையில் படுத்திருக்கிறாள். அவளைச் சுற்றி இந்த நிலத்தின் உயிர்ப்பான காற்றுதான் துணையாக இருக்கிறது. அவளுடைய வாயில்தான் மூச்சுக்காற்று வந்து போய்க் கொண்டிருக்கிறது. நினைவு தப்பிய நிலையில் வெறும் உயிர் உள்ள உடலாக மட்டும் 2 நாட்களாகப் படுத்திருக்கிறாள். எந்த நேரத்திலும் அவள் உயிர் பிரியலாம்.